Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி டிஃபன் ஐட்டத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக டக்குன்னு ஒரு அஞ்சே நிமிடத்தில் செய்யக்கூடிய chutney recipe. இந்த சட்னி வீடியோவை இதே முறையில் இதே அளவோட நீங்களும் பார்த்துட்டு செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இப்போ வாங்க chutney recipe பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் மேலே கடாய் வச்சுருக்கேன். கடாய் சூடானதும் இதில் ஐம்பது கிராம் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். இது வறுக்காத காஞ்ச வேர்க்கடலை. நல்லா ஒரு மூணு நிமிஷம் போல் வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ வேர்க்கடலை நல்லா வறுபட்டதும் காரத்துக்கு அஞ்சு வரமிளகாய் சேர்த்துருக்கேன், ரெண்டு பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். ஒரு தேர்ட்டி செகண்டுக்கு இந்த சூட்டல்லே நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் ஆகிட்டு தாங்க வதக்கிறேன். இப்போ இது வறுபட்டதுக்கு அப்புறம் தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். வேர்க்கடலை உள்ள தோலை வந்து நீங்கள் நீக்கிட்டு கூட சட்னி அரைக்கலாம். இல்லை தோலோட அரைச்சாலும் நல்லா தாங்க இருக்கும். நான் இப்போ தோலோட வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். இது கூடவே கால் மூடி அளவுக்கு தேங்காய் துருவல், தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு குட்டி நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துருக்கேன். இப்போ தண்ணி விடாமல் பல்ஸ் மாடல் ரெண்டு மூணு பல்ஸ் கொடுத்து ஃபஸ்ட்டு கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்து ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ மிக்ஸ் பண்ணி தேவைக்கேற்ப கொஞ்சமாக தண்ணி விட்டு சட்னி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைச்சிட்டு வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிருக்கேன். தண்ணியும் மிக்ஸ் பண்ணியிருக்கேங்க அதோட. இப்போ இதுக்கு தாளிப்பு தாளிச்சிக்கலாம். தாளிப்பு கரண்டில் அரை டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் சின்ன சீரகம், ஒரு சிட்டிக்கு அளவுக்கு பெருங்காயத்தூள், ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கலாம் இதோட. இப்போ இதெல்லாம் பொரிஞ்சதும் கருவேப்பிலை கொஞ்சமாக வாசனைக்கு சேர்த்து சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த சட்னியை பார்த்திங்கன்னா கெட்டியாகவும் சாப்பிடலாம், தண்ணியாகவும் சாப்பிடலாம், இரண்டு விதமாகவும் சாப்பிடலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். கெட்டியாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரச சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதத்தை துவையல் மாதிரி வச்சு கூட சாப்பிட்லாங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வேர்க்கடலை சட்னியை வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் நீங்களும் செய்து பாருங்கள். இந்த சட்னிக்கு பார்த்திங்கன்னா எத்தனை இட்லி வச்சாலும் சாப்பிடுவாங்க, அவ்வளோ ருசியாக இருக்குங்க. எப்பயுமே நம்ம வேர்க்கடலை ஃப்ரெஷ்ஷாக கடையில் வாங்கி வறுத்து அரைச்சி செஞ்சு பாருங்கள். சட்னி சுவை அவ்வளோ அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வேர்க்கடலை சட்னி நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் நம்ம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.